கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அதான் ரகசியமாச்சு. அது போய் என்ன கேட்டால் என்ன அது? என்னை பார்த்து, ஐயா நீங்கள் எத்தனை பேரை கூட புணர்ந்தீங்கன்னு கேட்குறான் ஒருத்தன். நான் சொல்கிறேன், அது சிதம்பர ரகசியம். கொஞ்ச நாள் பொறுத்து சிதம்பர ரகசியம்னா என்ன, எத்தனை பேர் புணர்ந்தீங்கன்னு முதல்ல நான் ஒரு பதில் சொல்லியிருந்தேன் சிதம்பர ரகசியம்னு. இப்போ மூணாவதா என்ன சொல்றேன்னா சிதம்பர ரகசியம்னா என்ன சொல்லி பாரு. ஒண்ணுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இன்னொன்னு சொன்னேன். இப்ப திரும்ப அந்த ஒன்னே தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யறான்? அது சிதம்பரத்துல நடந்த ரகசியம். அது என்ன ரகசியம்? சிதம்பரத்துல நடந்த ரகசியம். அது என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? சிதம்பரத்தில் வாழ்றவங்களை போய் என்ன பண்ணா கேட்கணும். அப்போ நீங்கள் சிதம்பரத்தில் வாழலையானா, நான் சிதம்பரத்தில் தான் வாழ்ந்துங்கிறேன், சிதம்பரத்தில் தான் நானே வாழ்ந்துக்கிறேன். சீதளமான ஒரு அம்பரம், சீதளமான ஒரு அம்பரம், எப்போதும் ஈரமாக இருக்கிற ஒரு அம்பரம். இந்த கயல் விழி அப்படிலாம் சொல்லுவாங்க, மீன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்லை அந்த பாண்டிய கொடி, பாண்டியர் தானே மீன், சரியா சொல்கிறேனா?
ஆமாம், கரெக்டு தான்.
ஆ ஓகே. தப்பாக கிப்பா சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு சண்டைக்கு வந்துடுவானுங்க, ஏதோ ஒன்றா உருட்டுறானுவானுங்க கேட்டாங்க. எப்போ அந்த 3 பேர் வச்சிருந்தாங்களே அதில் ஒரு கொடி மேட்ரு முடிஞ்சிச்சு. ஆனால் பாண்டியர் தானே? ஆ ஓகே. அப்போ சேரருக்கு,
இல்லை இல்லை இல்லை.
சோழருக்கு
புலி.
வில்லு மீன்,
புலி.
மீதியெல்லாம் இல்லை. 3 பேர் தான் இருக்கிறாங்க, சேர சோழ பாண்டியன்.
மீதெல்லாம் பின்னாடி இருக்கு இல்லையா? உங்களை சுற்றி இருக்கும், உங்களை சுற்றி இருக்கு எல்லாம்.
இப்போ பாம்பு சிங்கலம்மா, இது எதுவுமே இல்லை, மீனிங் இல்லை, புலி இல்லை, அப்புறம் வில்லு அம்பும் இல்லை.
யானை, சிங்கம், வில்லு,
அம்பு இது வில்லு தான் இல்லை, வில்லு தான் நம்ம சொல்லு இருந்துன்னு போட்டோம்.
வெள்ளு.
இப்போ சிதம்பரம் அப்படின்னா நான் இங்கே வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒருத்தன் வந்து டைப் பண்ணி இங்கே சொல்லு, எனக்கு உபதேசம் இப்போ வேணும், இப்போ நேரம் இல்லை, பணம் இல்லை. பணம் இருக்குக்கிட்ட வாங்கிக்கோ, நேரத்தை யார்கிட்ட வாங்கிப்பேன் நான்? பணத்தை யாருக்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன். எப்பா நீ கொடு நீ கொடுன்ட்டு இங்கே வந்தவங்களாம் யாரோ ஒருத்தர் பாவம் கஷ்டப்படுறாங்க, உபதேசம் தர முடியல, ஆளுக்கு ஒரு 5000 கொடுங்கன்னு ஒரு 20 பேர் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணிடலாம், மேட்ரு சால்வ் பண்ணிடலாம். பணத்தை நேரத்தை, நேரமும் எனக்கு இல்லை. நேரமே இல்லைன்னா நான் என்னத்தை எங்கேருந்து சொல்கிறது? நேரத்தில் தான் நான் பேசுகிறேன், நேரம் என்கிட்ட இல்லை. உபதேசத்தை இப்போ சொல்லு. ஒரு உயிர் வலி உனக்கு புரியாதா உனக்கு? எனக்கு சிதம்பர ரகசியமே இதுதான். சிதம்பர ரகசியமே என்னதான்? உண்மையிலேயே உனக்கு கடவுள் வேணும்னா நேரம் ஒரு மயிரான்னு கேட்குறேன் உனக்கு. இல்லை பணம் ஒரு விஷயமா? கிட்னி வித்துட்டு என்ன? அப்போ உயிர் வலிதுன்னு போய் தானே சொல்கிற, ஏமாத்துற யார? உன்னைய. இப்போ சிதம்பர ரகசியம்னா என்ன பண்ண போற? சிதம்பர ரகசியம்னா நான் நேரில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான் பண்ணேன். ஐயா எனக்கு ஒரு புள்ள வேணும் கொடுங்கன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? ஃபேக்ஸ் அனுப்ப முடியும்? பணம் ஒன்று வரைஞ்சி இதுதான் பெனிஸு, இது தான் டெலிவரி ஆகும், இது எப்படின்னா என்ன பண்ணி இன்சர்ட் பண்ணிக்கோன்ட்டு பணம் வரைஞ்சி அனுப்ப முடியும்? முடியாது. பெட்ரோல் புள்ள புருஷன் வேணாம், எனக்கு பொண்டாட்டி வேணாம், கல்யாணம் வேணாம், நான் நேராக பெட்ரோல் சென்டருக்கு போய் புள்ள பெற்றுக்கிறேன்னு நினச்சா ஒருத்தி என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை. உயிர் வழியெல்லாம் இல்லை. எனக்கு தேவைன்னு புரிஞ்சிச்சேனா, நான் ஒரு பெண், எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு புரிஞ்சிச்சேனா மேட்ரிங்க இல்லை. நான் ஒரு ஆண் குழந்தை வேணும்னா எங்கன்னா பொம்பளைகிட்ட தான் போகணும், பெட்ரோல் சென்டருக்கு போக முடியாது. சார் அப்படிலாம் கிடையாது, நாங்கள் போய் டொனேஷன் பண்ணிட்டு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்துனே இருப்போம். இந்தியாவில் சாத்தியமே இல்லை. அப்படியே நீங்கள் சொன்னால் என்ன பண்ண? நீங்கள் பின்னாடி போய் அவங்ககிட்ட போய் நான் தான் டோனர்னு போய் சொன்னால் தான் ஆச்சு. அவங்க ஒத்துனா தான் ஆச்சியோ, பணம் கொடுத்து வாங்கினா போடா நீ மயிறு, நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன, நீ என்ன பண்ண, எங்கே போ, மேட்ரு இல்லை. பாவம் ஆம்பளை தான், பொம்பளைக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன் போயிடுச்சுப்பா. இப்போ சிதம்பர ரகசியத்துக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குதா? ஆமாங்க இருக்குது. ஏன் ஒரு பெண் யாருக்கு புள்ள பெத்தான்னு யாருக்கு தான் தெரியும்? அம்மா வந்து சொன்னாதான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகும். இதெல்லாம் சும்மா இல்லை, அப்படிதானே? பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உண்ட பின்பு எரிவாரே. பொம்பளைங்க ரொம்ப கேவலமாவே பார்க்குது. நான் அதை அசிங்கமாக பார்த்துக்காக சொல்ல வரல. நீ ஒரு பெண், நீ ஒரு அழகானவ, நீ வாழ்ந்துன்னுக்கிற, இந்த பூமியில இருக்கிற, உனக்கு என்ன நேரம் இருக்காது, பணம் இருக்காது. அப்போ சிதம்பர ரகசியம் அப்படின்னு ஒண்ணு. சிதம்பர ரகசியம், ரகசியம் எப்படி கேட்கணும்?
ரகசியம்.
ரகசியமாய் ரகசியமாய் புன்னகையிட்டால் பொருள் என்னவோ அப்படின்னு தானே. அப்போ ரகசியத்தை எப்படி தான் பண்ணா? நம்ம நாய் இல்லையே கண்டுமேனிக்கு புணர்றதுக்கு, புரியுதா? ஒரு புணர்ச்சியே நீ மறைமுகமாகவும் நாசுக்காகவும் வச்சுங்கிறேன்னு சொன்னா அப்போ ரகசியத்தை எப்படி வச்சுக்கணும்? அதுக்கும் ஒரு மேலே மேலே தானே வச்சுக்கணும், புனிதமாக தானே வச்சுக்கணும். என்ன பிரச்சனை அதில் உனக்கு? ரகசியத்தை ரகசியமாக தெரிஞ்சுக்கோ, ரகசியமாக பண்ணு. உன்னை வானான்னு யாரும் சொல்லலையே. அப்போ ரகசியத்தை நீ என்ன பண்ணா? எனக்கு ரகசியம் தெரியும் வந்துருன்ற நான் சும்மா என்ன பண்ணாத, பொருள் இல்லை, நேரம் இல்லை, வீட்டில் இல்லை, எப்படின்னா கேள்வி கொண்டு மடக்க எத்தனை பேர்கிட்ட போனதுன்னு நான் சத்தியமாக சொல்லவே மாட்டேன். எனக்கு புணர்வே தெரியாது. நான் பாவம், எப்படி புள்ள வந்துச்சு எனக்கு தெரியாது. நம்ம கனவு கண்டு இருந்தேன், தூங்கினா ஏன் தான் எனக்கு புள்ள வந்துச்சு, அவள் தான். அப்போ சொல்ல மாட்டியா? நான் சொல்ல மாட்டேன். அது எப்படி இல்லை இது பொண்டாட்டி கூட புணராமையாக புள்ள வந்திருக்கான். புள்ள பெற்றவங்களாம் புணர்ந்து தானே இருப்பாங்க. புணர்ச்சி என்னனால தான் நடந்ததுன்னு என்னால் கூட சொல்ல முடியாது. நான் அப்படி சொல்ல முடியும்னா கரெக்டாக என்ன பண்ணிடுவேன் நான்? ஓகே புள்ள வந்துடுவாமா அப்படின்ட்டு என்ன பண்ணி, நம்ம வியாசர் கிடையாது. போன உடனே டக்குன்னு பக் பண்ணிவிட்டு உள்ளே உனக்கு ரெடி ஆயிடுச்சு, உள்ள ஆம்பளை உட்காந்து ரெடி ஆகுது, ஓகே அப்படின்ட்டு வந்துட முடியாது. ஆனால் கதையை அவர் அப்படி தான் சொல்கிறாரு. அந்த பொம்பளை கண்ண முடியும்னா உனக்கு என்ன தான் குருன்னா தான் பொறுப்பான், நீ என்ன பண்ணிட்டு நீ வெறும் பிறப்பு மட்டும். அது ஒருத்தன் அழகாக சொல்கிறான், மற்றதெல்லாம் போத்தீங்கன்னா அதை மட்டும் காமிச்சாங்கன்றான் பார்த்த மாதிரியே. அப்படியே ஆச்சரியமா இருந்தது. பக்கத்துல இருந்து பார்த்தவங்க கூட இப்படி சொல்ல மாட்டான் பொழுது. ஃபுல்லாக மூடினாங்களாம், அங்கே மட்டும் காமிச்சாங்களாம், அதில் வேலை செஞ்சாராம். அதனால அவனுக்கு சைரோகம் இது வந்துச்சான், பாண்டு நோகன்ட்டு. அப்பா இப்போ ரகசியத்தை என்னதான் பண்ண முடியாது பப்ளிக்கா சொல்ல முடியாதுன்றது ஏன்டா இவ்வளோ சொல்கிறேன்னா, ஏன்னா நான் பட்ட வழியெல்லாம் என்ன பண்ண கூட சேர்ந்தேன், கூட வழியெல்லாம் சேர்த்து நான் அது மாதிரி அனுபவிக்கிறோம். இப்போ சொல்லு, இப்போ என்னத்த உனக்கெல்லாம் உயிர் வழியே தெரியாதா உனக்கு? எனக்கு என்ன வழி தெரிஞ்சு என்ன பண்ண முடியும்? நான் இல்லை பண்ண முடியும். அன்பே நீ அங்கே நான் இங்கே வாழ்ந்தால் இன்பம் காண்பது எங்கே. பாட்டு நல்லா இருக்குதா இல்லையா? நல்லா இருக்குதா? அன்பே நீ அங்கே நான் வாழ்ந்தால் இன்பம். இன்னும் இவ்வளோ அசிங்கமாக பேசுறான்னு கோவம் வந்துச்சு உங்களுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், தப்பு இல்லை, தப்பு கிடையாது. நம்ம சத்சங்கம் நடத்துகிறோம், யாரோ அப்படி நிறைய பேர் பார்த்துன்னு இருக்கிறாங்க, தப்பு தப்பாக நினச்சிப்பாங்க. அவசரமாக வேறு யாருன்னா கூட வேலை வந்திருக்கும், நம்ம தப்பாக நினச்சிக்க முடியாது. அப்போ என்ன செய்ய முடியாது? ரகசியத்தை என்ன தான் செய்ய முடியும்? அதான் சிதம்பரம் ரகசியம்னு சொல்லிட்டாங்கல்ல, அதை என்ன பண்ணக்கூடாது? காதோட தான் நான் பேசு, மனதோடு தான் உறவாடுவேன், உன் விழி மீது கண்மோ. அதுதாங்க ரகசியம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.